பிறக்கும்போதே ரெண்டு தலைகளோட பிறந்த குழந்தைய பத்தி தெரியுமா? வாங்க சொல்றேன். செவன்டீன் எயிட்டி த்ரீ மே மாதம் இந்தியாவில் இருக்கிற பெங்கால்ல பிறந்த இந்த குழந்தைக்கு கேர்னியோபாகஸ் பாராசிட்டிகஸ் அப்படிங்கிற அரிதான ஒரு பிறவி குறைபாடு பிரச்சனை இருந்திருக்கு. இதுல ஒரு தலை வந்து முழுமையா வளர்ச்சி அடைந்த அந்த பையனோட தலை, இன்னொரு தலை அந்த பையனோட ட்வின்னோட தலை. இது அந்த பையனோட தலைக்கு மேல அப்படியே தலைகீழ ஒட்டி இருந்திருக்கு. இது பெருசா வளர்ச்சி அடையாத தலையா இருந்தாலும் அந்த இன்னொரு தலைக்கு தனியா பிரெயின்லாம் இருந்திருக்கு. இந்த தலை தானாவே ஃபேஸில் எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்குமா மினியன்ஸ். சம்டைம்ஸ் அழுகிற மாதிரி கண்ணில் தண்ணி வர்றது, வாயை வச்சு உறிஞ்சுற மாதிரிலாம் பண்ணியிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த பையன் சிரிக்கும்போது அந்த ரெண்டாவது தலை அழுதுட்டு இருந்தா எப்படி இருந்திருக்கும்? இதெல்லாம் அந்த பையனோட கண்ட்ரோலையே இல்லாமல் நடந்திருக்கு மினியன்ஸ். இந்த குழந்தைய டெலிவரி பார்த்த லேடி இந்த குழந்தைய பார்த்து பயந்து நெருப்புக்குள்ள தூக்கி போட்டாங்களாம். அதனால அந்த ரெண்டாவது தலையில கண்ணுலலாம் சின்ன சின்ன தீக்காயங்கள்லாம் இருந்திருக்கு. இந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் நமக்கு இப்படி ஒரு குழந்தை பிறந்துருச்சேன்னு நினச்சி ஃபீல்லாம் பண்ணலை மினியன்ஸ். அதுக்கு பதிலாக என்ன தெரியுமா பண்ணாங்க? இந்த குழந்தைய ஒரு காட்சி பொருளாக்கி மணி ஏர்ன் பண்ணியிருக்காங்க. What a parents. அப்புறம் செவன்டீன் எயிட்டி செவனில் அந்த பையனோட நாலாவது வயசுல பாம்பு கடிச்சு இறந்து போயிருக்கான். இந்த குழந்தையோட உடம்பு அப்புறம் திருடப்பட்டு அந்த பையனோட மண்டை ஓடு மட்டும் லண்டன்ல இருக்கிற ஹங்கேரியன் மியூசியம்ல பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு அப்படியே உங்க சப்போர்ட்டை கொடுக்க மறந்துடாதீங்க மினியன்ஸ்.